சொந்தங்களே, ஆயா மதுரைக்கு வந்திருக்கேன்.
ஹாய் சொந்தங்களே, welcome to my Thirupalai Valarmathi channel.
எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், அப்படியே வீட்டில் இருக்கேன்.
ஆயா விளாக் போட்டிருக்கேன் பாருங்கள்.
அப்படியே வீடு பூரா குப்பையாக கிடக்கு, சரிங்களா?
என்ன விளாக்னா, வீடெல்லாம் குப்பையாக கிடக்குது பாருங்கள். சபரியும் தீபக்கும் பாவம் சின்ன பயலுங்க தானே, அவங்க வந்து போட்ட ட்ரெஸ்ஸை கூட அப்படி அப்படியே போட்டுட்டு பாவம் சின்ன பயலுங்க, அவன் வேலைக்கு போகிறான், அந்த பையன் வந்து வீட்டில் இருக்கிறான்.
வீடு பூரா இந்த பிள்ளைலாம் குப்பையாக கிடக்குது. எல்லாத்தையும் விளக்கணும். ஒரு புல்லு பாரு எப்படி போச்சுருக்காங்க, இன்னும் தெரியும்.
அந்த பயலுங்களுக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் சுத்தமே பண்ண மாட்றாங்க.
எல்லாமே நல்லா துணியெல்லாம் மடிச்சிருக்காங்க.
அப்படி இருக்குது.
ஆயா சுத்தம் பண்ணிட்டுருக்காங்க.
என்ன பண்ண ஆயா, அதுதான் வந்தேன்.
அப்படியே பாருங்கள், பாவம் சின்ன பையன் தானே,
பாருங்களேன், எவ்வளோ பிள்ளைங்க போட்ட ட்ரெஸ்ஸெல்லாம் அங்கன அங்கன போட்டிருக்குறாங்க. அப்படியே குப்பை.
எல்லாமே சொல்லி சொல்லி பார்த்துட்டு சுத்தமாக இருங்க.
இந்தா போட்ட ட்ரெஸ்ஸை கூட மடித்து வைக்கல. பாவம் சின்ன பயலுக என்ன பண்ணுவாங்க?
வாங்கிட்டு வடை வாங்கிட்டு வந்தேன், டீ போட்டுக்கிருந்தேன்.
பாருங்களேன், நான் 4 வடை வாங்கிட்டு வந்தேன். ஆளுக்கு ஒரு வடை காப்பி போட்டு குடித்தோம் பசிக்குதுன்ட்டு.
அப்படியே குப்பைலாம் கூட குப்பையாக கிடக்கு.
அப்புறம் பாருங்கள், கீழேலாம் எவ்வளோ குப்பை, தட்டு எல்லாமே ஒரே தூசி, ஃப்ரிட்ஜிலலாம் ஒரே அழுக்காக இருந்துக்கு.
எல்லா சுத்தம் எல்லாமே
பாத்திரம்லாம் விளக்காமல் அப்படியே கிடக்குது.
சுத்தம் பண்ணணும். குக்கர் வேறு பாத்திரத்தெல்லாம் சமைச்சிருக்காங்க.
ஆயா அதெல்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணணும். ஆயா குக்கரில் சோறு காய்ச்சிட்டு அது இந்த எண்ணெய் பொரிச்சிருக்காங்க, கறி அது அவ்வளோ கேவலமாக கருப்பாகி போச்சு.
குக்கரில் சோறு வச்சுருக்காங்க. கீழே அப்படியே கறி ஊற்றிருக்காங்க. பாருங்கள், அசிங்கமாக
அடுப்பெல்லாம் அசிங்கமாக இருக்குது பாருங்களேன். இது பூரா உழப்பி உழப்பி வச்சுருக்குறாங்க.
அவன் சின்ன பையன் தானே, நானும் சொல்லி சொல்லி கொடுத்து பார்த்தேன் வேலை இது பண்ணு அது பண்ணுன்னு செய்ய மாட்டாங்க.
என்ன பண்ண, ஆம்பளை பையங்க தான் இப்போ பூரா குக்கிங் வேலை, அப்புறமேட்டு க்ளீனிங் வேலை.
சரி பரவாயில்ல, செய்யணும் செய்யணும்.
பசங்க பூரா வெளிநாட்டிலலாம் இப்படி தான் பார்க்குறாங்க. இந்த பையங்களுக்கு எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்தாலும் சின்ன பயலுக செய்யவே மாட்றாங்க.
ம் பாருங்கள்,
அப்புறம் பாருங்களேன், ஆயாவோட ஸ்டூடியோவை பாருங்கள், எவ்வளோ கேவலமாக கிடக்குன்னு பாருங்கள்.
எல்லாமே குப்பையாக கிடக்கு. ஆயாவோட சினி ஃபீல்டு வீடியோ போடுறது தான், சரிங்களா?
என் குல தெய்வம் என்னுடைய ஸ்டூடியோ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். என்னுடைய ஸ்டூடியோவில் என் சேரி என்னை வா வான்னு அப்படி காத்துக்கிட்டே உட்காந்துருக்குது.
ம் எல்லாமே சேரோட ஆயா வந்து சரி பண்ணியிருக்கேன்.
I love you studio. பார்த்துக்கோங்க, ஆயாவோட ஸ்டூடியோவை பார்த்துக்கோங்க.
ஓகேவா? சார்ஜ்.
கமான்.